சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. கடும் கடனில் மாட்டிக்கொண்டு தத்தளிப்பவர்கள் கூட இன்றைய நாள் வளர்பிறை அஷ்டமியில் இந்த பைரவரின் மந்திரத்தை காதால் கேட்ட மாத்திரத்திலேயே கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அதோடு கொடுத்த கடனாக இருந்தாலும் அது உடனே கைக்கு திரும்பும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அஷ்டமியில் பைரவரின் வழிபாடு கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்க வல்லது. அதிலும் குறிப்பாக இந்த வளர்பிறை அஷ்டமியில் சிவபெருமானின் பிரத்யக்ஷ ஸ்வரூபமான இந்த பைரவரின் திரிநேத்திர ஸ்துதியை ஒருமுறை காதால் கேட்டாலே எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளும் தீரும். ஓம் தக்ஷாத்வரத்வம் சனகார்யதக்ஷ மத்தக்ஷநேத்ரஸ்தித சூர்யரூப கடாட்சதிருஷ்ட்யா மனுஜ பிரசாத மன்னேத்ரரோகம் சமயத்ரிநேத்ர வாமாக்ருதே சுப்ரசசாங்கமௌளே மத்வாமநேத்ரஸ்திதச்சந்திரரூப சஹஸ்ரநேத்ராத்யமரப்ரபூஜ்ய மன்னேத்ரரோகம் சமயத்ரிநேத்ர சர்வஜ்ஞானீன் சர்வநேத்ர பிரகாஷ மஜ்ஞானாக்ஷி க்ஷேத்ரஜாக்னிஸ்வரூப பக்தஸ்யாஸ்ரும் ஸ்வாஸ்ருவன்மன்யமான மஜ்ஞானாக்ஷிம் ஹே சிவோன்மீலயாஷு நேத்ரார்த்தோ யப்ரபாதம் சமய சமயபோ தூரதிருஷ்டிம் த்விதிருஷ்டிம் ராத்யந்தத்வாக்யரோகம் சமய சமயபோ சக்ஷுஷோ ஸ்பஷ்டதிருஷ்டிம் வர்ணாந்தத்வால்பதிருஷ்டி சமய சமயபோ நேத்ரரக்தத்வரோகம் மன்னேத்ராலஸ்ய ரோகம் சமய சமயபோ திரிநேத்ரேஷ சம்போ. இன்றைய நாள் வளர்பிறை அஷ்டமியில் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் சிவபெருமானின் படத்திற்கோ அல்லது பைரவரின் படம் இருந்தால் பைரவரின் படத்திற்கோ விளக்கேற்றி சிறிதளவு நிவேதனமாக ஏதாவது ஒரு பிரசாதத்தை வைத்துவிட்டு உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர வேண்டும், கொடுத்த கடன் எதுவாக இருந்தாலும் உடனே திரும்ப வர வேண்டும் என்று அந்த பைரவரை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த திரிநேத்திர ஸ்தோத்திரத்தை ஒருமுறை காதால் கேளுங்கள். கைமேல் பலன் கிடைப்பது நிச்சயம். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.